வணக்கம் மக்களே, நாம் தமிழர் கட்சியுடைய மாநில பொறுப்பாளர் Seeman உக்கு ஷாக் கொடுத்திருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல வளர்ந்து வரக்கூடிய கட்சியா கருதப்படும் நாம் தமிழர் கட்சியில இருந்து சமீப காலமா முக்கிய பொறுப்பாளர்கள் விலகி போயிட்டு இருக்கிறது அந்த கட்சிக்கு சவாலா மாறி இருக்குது. அந்த வகையில நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய பிரமுகர் ஒருத்தர் அதிமுக இணைஞ்சிருக்காரு. சிவகாசியில அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தலைமையில நடைபெற்ற நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சியுடைய குருதிக்கொடை பாசறை மாநில துணைத் தலைவரும் செங்கமல நாச்சியபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற பொறுப்பு தலைவருமான மாரியப்பன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி அதிமுகவுல தன்னை இணைச்சுக்கிட்டாரு. நாம் தமிழர் கட்சியில மாநில அளவிலான பொறுப்பு வகித்த மாரியப்பன் அதிமுகல இணைஞ்சது தென் மாவட்டங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவா பார்க்கப்படுது. முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கட்சியில இணைந்த மாரியப்பனை வரவேற்று அவருக்கு பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை அணிவிச்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சியில இருந்து நிர்வாகிகள் விலகுறது குறித்து அந்த கட்சியுடைய தலைமை இதுவரைக்கும் எந்தவித அதிகாரப்பூர்வ விளக்கத்தையும் கொடுக்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.